Hi hello viewers, welcome to HR Galatta. நாங்கள் சாட்டர்டே விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ஈவினிங் வல்லக்கோட்டை முருகர் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். இதுதான் கோயிலுக்கு வெளியே இருக்க கோபுரம், அப்புறம் கோயிலில் இருக்க தெப்பக்குளம். இதுதான் கோயிலோட மெயின் கோபுரம். என்ட்ரன்ஸில் இருக்க நேம் போர்டு, கோயிலோட நேம் போர்டு. கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு விநாயகர் சிலை இருந்தது. விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால நல்லா ஸ்பெஷல் அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஈவினிங் வந்து பூஜைக்காக எல்லா கோயிலை சுற்றி இருக்க எல்லா சாமிக்கும் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்போ தான் நாங்களும் உள்ளே போனோம். அதான் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. விநாயகர் வந்து நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வெளியே இருந்த விநாயகரை கும்பிட்டு நாங்கள் வந்து உள்ளே போய் எல்லா சாமியையும் கும்பிட்டு, முருகரும் இருந்தார், முருகரையும் கும்பிட்டு சுற்றி இருக்க எல்லா சாமியையும் கும்பிட்டு நாங்கள் வந்து உள்ளே போனோம். சுற்றிட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா இது மாதிரி சாமி ஃபோட்டோஸ், வேல் இந்த மாதிரியெல்லாம் ஸ்டாலெல்லாம் போட்டிருந்தாங்க. விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால ரொம்பவே கூட்டமாக இருந்தது. 4-5 க்யூ நின்றுது. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தோம். சாமியை நல்லா தரிசனம் பண்ணோம். பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது, மனசுக்கும் நிம்மதியாக இருந்தது. நீங்களும் முடிஞ்ச ஒரு தடவை வல்லக்கோட்டை முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லா மனசார சாமி கும்பிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.